India ஒரே நேரத்தில் பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம் என மூன்று நாட்டின் எல்லைப் பகுதியை பாதுகாக்கும் நிலை இருக்கிறது. அப்படி இருந்தும் இந்த பாகிஸ்தானை முழுமையாக அடக்க india எடுத்து வரும் முயற்சிகளை பார்த்து உலக நாடுகள் கடும் பதற்றத்தில் இருக்க என்ன காரணம் என்ற தகவல் தற்போது பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு என்பது வெறும் எல்லைகளை காக்கும் ஒரு அம்சம் மட்டுமல்ல, அது ஒரு நாடாக india எந்த அளவுக்கு வலிமையானது என்பதை உலக நாடுகளுக்கே உணர்த்தும் முக்கிய கூறாகும். அதனால்தான் இந்தியாவின் மூன்று முக்கிய பிரிவுகளான தலைமை நிலைப்படை, வான்படை, கடற்படை இவை மூன்றும் ஒருங்கிணைந்தவையாக செயல்பட்டு உலகம் பதறும் ரீதியில் வலிமை பெற்று வருகின்றன. பதிமூன்று லட்சம் வீரர்களுடன் இந்தியாவின் தரைப்படை உலகின் இரண்டாவது பெரிய தரைப்படையாக திகழ்கிறது. மிகவும் கடினமான பனிப்பரப்புகளிலும் காடுகளிலும் பாலைவனத்திலும் வேறுபட்ட சூழ்நிலைகளில் இந்திய வீரர்கள் கண்மூடாமல் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். பாகிஸ்தானுடன் எல்லைப் பகுதியான எல்ஓசி மற்றும் சீனாவுடன் உள்ள எல்ஏசி என இருபுறத்தையும் india இரவு பகலாக கண்காணிக்கிறது. இந்தியாவின் வான்படை சுமார் ஆயிரத்தி ஐநூறு யுத்த விமானங்கள் கொண்ட இந்திய வான்படையானது உலகின் நான்காவது பெரிய ஏரியலான power. Rafale, Sukhoi thirty M K I, Tejas, Mirage two thousand போன்ற உயர் தொழில்நுட்ப விமானங்கள் கொண்ட இந்த பாகுபாடு விரைவில் எதிரியை அழிக்கக்கூடிய சக்தியுடன் உள்ளது. பாகிஸ்தான் எப்போது குண்டெறியும் என்ற பயத்துடன் வாழும் நிலையில் india விண்வெளியில் இருந்து வருகிற சிறிய அசைவையும் கண்டறியும் திறன் பெற்றுவிட்டது. பாலக்கோட் தாக்குதல் இதற்கான பிரம்மாண்ட சான்று. இந்தியாவின் கடற்படை நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களும் சமுத்திரத்தில் இருந்து ஏவக்கூடிய அணு அளவிய அணுகுண்டு யானைகளும் கொண்ட கடற்படை இந்தியாவின் கடல் எல்லைகளை கண்காணிக்கிறது. INSVikrant போன்ற ஏர்கிராப்ட் கேரியர்களுடன் india பசிபிக் முதல் ஹார்முஸ் வளைகுடா வரை தன்னைத்தானே பாதுகாக்கக்கூடிய சக்தியாக மாறியுள்ளது. பாகிஸ்தானின் கராச்சி துறைமுகம் எந்த நேரத்திலும் இந்திய கடற்படையின் கட்டுக்குள் உள்ளது என்பது அவர்களை ஸ்லீப்லெஸ் நைட்டுக்கு கொண்டு சென்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இந்திய அரசு Chief of Defence Staff C D S என்ற புதிய பதவியை உருவாக்கி மூன்று படைகளையும் ஒருங்கிணைத்துள்ளது. இந்த முயற்சி ராணுவத்திற்கு புதுமையான அறிவுசார் உத்திகளை கொண்டு வந்துள்ளது. அக்னி, பிருத்வி, பிரமோஸ், நிர்பய் ஆகிய ஏவுகணைகள் மூலம் எதிரியின் தலைமையகங்களை நொடிகளில் அழிக்க india தயார் நிலையில் உள்ளது. பாகிஸ்தான் பலமில்லை என்பதை அந்த நாட்டு ராணுவமே நன்கு புரிந்து கொண்டுள்ளது. ஆனால் சீனா தனது பொருளாதார சக்தியை நம்பி இந்தியாவை ஒடுக்க முயற்சித்தது. ஆனால் கல்வான் மோதலின் போது இந்திய வீரர்கள் காட்டிய வீரமும் தைரியமும் சீன ராணுவத்தையே உலகுக்கு காமெடியாக மாற்றியது. இந்தியாவின் ராணுவ உறுதி பதற்றத்தில் வைத்துள்ளது. இன்று india ஒருபோதும் தன்னை அழிக்க நினைக்கும் நாடுகளை பதற்றமடைய வைத்திருக்கிறது. அதன் ராணுவ சக்தியானது, தொழில் மேம்பாடு மற்றும் வீரர்களின் தியாகமானது எல்லோரையும் நிச்சயமாக வியக்க வைக்கும். இந்தியாவை அடக்க நினைக்கும் நாடுகளுக்கு மொத்தமாக தனது திறமை மற்றும் வீரர்களின் தியாகம் மூலம் முடிவுரை காட்டி வருகிறது india.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.